Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா வளகாப்புக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம். ஸோ வளகாப்பு வந்து நேற்றே முடிஞ்சுச்சு.
வளகாப்பு வந்து நேத்தே முடிஞ்சிருச்சு. ஆனால் வந்து வீடியோ வந்து கொஞ்சம் போட டைம் இல்லை. ஏன்னா ஒரு வேலை அப்படின்னு வந்துட்டாலே நமக்கு அடுத்தது நடக்காது.
ஒரு ஃபங்க்ஷன் வந்ததுனால நிறைய வேலை இருந்ததுனால எங்களால் வந்து வீடியோஸை வந்து எடுக்க மட்டும் தான் முடிஞ்சுச்சு, எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரீ ஆகிட்டோம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் எடிட் பண்ணி பண்ணலாம். அண்ட் உங்ககிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்ன அஞ்சாம் தேதி வந்துருச்சு, இன்னும் வளகாப்பு வீடியோ ஒன்றுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா மெஹந்தி போட்டுட்டு காலையில் எடுத்த ஒரு கிளிப்பிங் காமிச்சிருப்பேன். அந்த காலைல செவந்த வீடியோ வந்து ஒரு கிளிப்பிங்காக காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த vlogல பார்க்க போறீங்க. நைட்டு சாயந்தரமே வந்து அப்படிதானே மெஹந்தி போட்டு சாயந்தரமே வந்து மதியம் கிட்ட வந்து நாங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டோம்.
அன்னைக்கு சாயந்தரம், அதாவது எப்படின்னா அன்னைக்கு காலையில் வந்து நான்
ஏன்னா பாட்டி அவுமா வீட்டில் தான் வந்து வளகாப்பு பண்ணுறதா ஒரு ஐடியா. ஏன்னா இங்கே வந்து ஸ்பேஸ் பத்தாது, நிறையா எங்களுக்கு விஷயம் தோணுச்சு. ஸோ அங்கே இருந்தால் கொஞ்சம் அந்த பக்கத்தில் இருக்க இடத்த சுத்தம் பண்ணி பெட்டராக பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் அங்கவே போயிட்டோம்.
பெட்டராக இருக்கும்.
போயிட்டு அங்கே ஃபுல்லாக ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் வளகாப்புக்கு முந்தின நாள் vlog தான் இது ஃபுல்லாகவே பார்க்க போறீங்க.
ஸோ அன்னைக்கு வந்து நான் சாரு வந்து வீட்டில் விட்டுட்டு நான் போய் இந்த எனக்கு ட்ரெஸ் வாங்கணும், அப்புறம் ஹேர் கட் பண்ணணும்.
ஹேர் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
நிறைய பேர் சொல்லுவீங்களே ஏன் ஹேர் கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, பண்ணலாம், 7வது மாதத்துக்கு அப்புறம் தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க.
7ஆம் மாதத்துக்கு அப்புறம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஸோ அதனால் நான் ஹேர் கட் பண்ணுறதுக்கும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் நான் வந்துட்டு அன்னைக்கு ஃபுல்லாக இல்லவே இல்லை. ஏன் திரும்ப ஈவினிங் தான் போனோம். அதுக்குள்ளே மேடம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கவங்க வந்து பந்தலுக்கு 6 மணிக்கு வர வச்சு பந்தல்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் பந்தல் வந்து எப்படின்னா ஒன் சைடு மட்டும் போட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு தனியாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சாப்பாட்டுக்கு தனியாக ஒரு பந்தல்லாம் போட்டோம். மேடம் வந்து உள்ளே
நான் வந்து ரொம்ப நேரமாக உட்காந்துட்டே இருந்தேன். அஸ்வின் வந்து காலையில் 11 மணிக்கு போனவங்க 6-7 மணிக்கிட்ட தான் நான் வீட்டுக்கே வந்தாங்க. ஸோ அதனால ரொம்ப நேரம் நான் உட்காந்துட்டு தூங்கினேன். அப்புறம் குளிச்சுட்டு ரெடியான பந்தல்காரங்களாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் குளிச்சு ரெடியாகி உட்காந்துருந்தேன். அப்புறம் பந்தல் வந்து போட்டதா எனக்கு தெரியல. அதுக்குள்ள நான் லேக்கா எங்கள் அத்தை மாமாலாம் பழம் வாங்கணும் சீர்தட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்காட்டி சரி நானும் லேக்காவும் வளையல் இதெல்லாம் வாங்கணும், நெயில் பாலிஷ்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் எங்கள் அத்தை மாமா கூட கிளம்பி போயிட்டோம்.
பர்ச்சேசிங் போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். எங்கள் அத்தை மாமா கூட பழம்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு சமைக்கிறதெல்லாம் வாங்க வந்து நிறையா பேர் போயிருந்தாங்க. எப்படி எங்கள் தங்கச்சி, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் மாமா எல்லாரும் வந்து அந்த 5 வகை சாப்பாடு பண்ணணும். ஸோ அதனால அதுக்கு வந்து அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு அந்த ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு சென்னை சில்க்ஸ் அப்படி இப்படின்னு அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நைட்டு வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து அஸ்வின் வந்தாங்க. 7-8 மணிக்கு மேலே தான் வந்தாங்க.
8 மணிக்கிட்ட ஆயிருச்சு. நான் வரும்போது தான் அதை சொன்னேன், பந்தல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க நான் வரும்போது தான்.
பந்தல் வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. ஒரு சைடு ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டாங்க. கொஞ்சம் அந்த கார்பெட் மட்டும் இருக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அஸ்வின் வந்தக்கப்புறம் நிறையா கிளிப்பிங்ஸ் எடுத்திருப்பேன். அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு வாங்க.
உப்புஞ்சக்கா உருகா மட்டா எல்லாமே போட்டு. டேய் என்னடா உப்புஞ்சக்கா உருகா மக்கா என்னமே போட்டேன். ஓகே.
காலையில இருந்து நல்லா சந்தோஷமா இருந்திருக்கேன், அதனால மூஞ்சி பிரைட்டா இருக்கு.
எஸ்.
காலையில இருந்து என்னென்ன வேலை ஆச்சுன்னு பார்த்தா?
காலையில் போன உடனே நிம்மதியாக வீட்டில் தனியாக அந்த எம்மா மெட்ரஸ் பெட்டில் படுத்த உடனே ஒரு தூக்கம் ஒன்று வந்துச்சு. இருந்தாலும் தூங்காமல் என் நண்பனை நம்பினேன்.
ம்
நண்பனை நம்பியோர் கைவிடப்படாருன்னாங்களே, ஆனால் நான் விட்டேன். வரத்துக்கே 2 மணி நேரம் பண்ணான். கடுப்பாகி நானே இறங்கி கீழே போயிட்டேன். அதுக்கப்புறம் போய் அவனையும் கூப்பிட்டுக்கிட்டு, அவன் என்ன கூத்து பண்ணான் தெரியுமா? அவனையும் கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ் எடுத்தோம்.
ம்
இந்த சிவப்பு கலர்னு ஒன்று அனுப்புனான். சிவப்பு கலரை தேடி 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 ஒரு சிவப்புமே இல்லை. கிடைச்ச சிவப்பை வாங்கி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் முடி வெட்டுற கடையில் நானும் முடி வெட்டுவேன்னு என் கூட ஒருத்தன், ஏதோ துணை மாப்பிள்ளன்னு நினப்பு, அவனும் வெட்டிட்டு 2 பேரும் கிளம்பி வந்தா, அவன் என் பைக் எடுத்துகிட்டு வந்தான்.
ம்
எங்கள் பைக் தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு நான் காரில் வந்துட்டேன். அவன் பைக்கில் வந்தான். பைக்கில் வந்தான். நான் என்ன சொன்னேன், ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டேய் நான் முன்னாடி போகிறேன் நீ பின்னாடி வான்னா. என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு. எங்கெங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கான் பெருமாள் இருக்கு. இத்தனைக்கும் பெருமாள் இந்த வீட்டுக்கு 2-3 தடவை வந்திருக்கான். அட்ரஸ் தெரியாமல் எங்கேயோ சுற்றி இங்கே வந்தோடனே உங்கள் அம்மாவை லொக்கேஷன் அனுப்பிவிட சொன்னேன் நான்.
வந்துட்டு
பைத்தியக்காரன் இப்போ மறுபடியும் பெட்ரோல் எடுத்து எங்கேயோ போயிருக்கிறான். இந்த லெஃப்ட் எடுத்துட்டு போடான்னு அந்த லெஃப்ட் எடுத்து போய் சுத்திட்டு போறான் கண் எதிரில்.
எனக்கு ஒரு ஆசைடா, நம்ம பொண்ணோ பையனோ பிறந்தா இந்த பேண்ட் அவள்கிட்ட ஒரு 2 நாள் வாங்கி கொடுறா.
சொல்லு. ஏய் கழட்டி கொண்டு போய் பத்திரமா துவைச்சு எடுத்து வை, சரியா?
ஒத்த கால் கொலுசு தானே ப்ளீஸ்.
ஏய் வாங்கித்தாடா அஸ்வின் ஒரு 2 நாள்.
மெய்யாகுமா?
இல்ல நம்ம கலாய்ப்போம்ல, இந்த பேண்ட்டை ஒரு நாள் வாங்கி கொடுறீ ஒவ்வொருத்தவங்கள்ட்டயா.
சூப்பரா. இது என்ன பேண்டா இல்ல ஜீனா இல்ல லெகினா?
ஜீனு உன்னோட கிழிஞ்ச பேண்ட்டுங்க
ஏய் இவரோட ஷார்ட்ஸ் எடுத்து கொடு. இவர் ஷார்ட்ஸ் கண்டிப்பா தேவைப்படும். அவங்க அப்பா
மண்ணுல உருண்டு பிறண்டு.
ஃபர்ஸ்ட் அவங்க அப்பா போட்டிருந்தாரு, இப்போ இவன் போட்டிருக்கான். இன்னும் என்னென்ன வேலை இருக்கு, நிறைய வேலை இருக்கு.
அஸ்வின் இந்த டெக்கரேஷன் ரொம்ப அழகா இருக்கு.
ஓகேவா? ஓகேவா?
ஏய் கலாய்க்கூடாது
இல்ல நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொன்ன.
இல்ல டெக்கர் தனியா பண்றதுக்கு இது பின்னாடி இதே நல்லா இருக்கு அப்படிங்கிறான்.
இல்ல அவங்க கலாய்க்கிற அந்த ஸ்கிரீன் டெக்கரேஷன் போதுமாமா
ஏய் நல்லாதான்
ஆமா.
அப்படின்னு.
ஏய் எனக்கு தெரிஞ்சு பந்தல் போட்டு பத்தாதுன்னு சொல்லி என் ஆசை தீர இப்போ இங்கே எக்ஸ்ட்ரா இன்னொரு பந்தல் போட போறேன்.
அதான் சொன்னாங்க எதுக்குன்ட்டு.
பரவாயில்ல, பண்றது தான் பண்றோம், தரமா பண்றோம். என்னம்மா?
நல்லா இருக்குல்ல?
ம்.
ஆனா ஒவ்வொரு டிசைன் இருக்கு ஒவ்வொரு பக்கம்.
எப்படி இருந்தாலும் இப்போ டெக்கர் போட்டு இப்போ மறைச்சிருவோம்.
டெக்கர் போட்டு மறைச்சிருவோம்.
எனக்கு இந்த அளவு ஓப்பனாக விட்டேன்னாங்க, இதை மட்டும் எல் ஷேப்ல மட்டும் பண்றேன்னாங்க. சரி இந்த பக்கம் ஓப்பனாக இருந்தா என் முன்னாடி அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறைச்சிட்டேன்.
ஏன் அன்ஈஸியா ஃபீல் பண்றது?
இப்போ இங்கே உட்காந்துருக்கோம், இந்த பக்கம் ஃபுல்லாக ஓப்பனு, ரோட்டில் போகிறவங்க வரவங்கலாம் பார்க்குற மாதிரி இருக்கும். அது உனக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும்ல, ஸோ அதனால உனக்கு இதை மறைச்சிட்டேன்.
அப்புறம் பந்தெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வீட்டு வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாணி மொழுகிறது, அப்புறம் சாப்பாடு சமைக்கிறது, அப்புறம் வந்து எல்லாரும் அத்தைங்க எல்லாம் வந்து பூலாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதை கட்டுறது அப்படி இப்படின்னு அது ஃபுல்லாகவே ஒரு போகும் ஒரு 3 நிமிஷம் கிட்ட. ஸோ அதையும் வந்து லைனாக பார்த்துட்டாங்க.
ம்.
எல்லாத்துக்குமே நாங்கள் கடைசியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
டைம் பார்த்தீங்கன்னா இருக்கு.
என்ன ஊத்துனா சரியா போயிடுது. இது தண்ணி இருக்குது உள்ள காய்க்கும். ரொம்ப ஸ்லோவில் தான் வச்சிருக்கு.
இது என்ன சரி பண்ணி
யாரு போனடா? இங்க வேலை இருக்கிறது யாரா போவா?
போற வரைக்கும் தூங்க மாட்டானாமா நிதிஷ்.
யார் போகிற
ரவி மாமா.
தங்கம் அவங்க பேசுறது எவ்வளோ அழகாக தூங்குது பாரு. காலில் ஒன்று பிடிச்சிக்கிட்டு கையில் ஒன்று பிடிச்சிக்கிட்டு. தங்கப்பிள்ள வா சாமி, என் தங்கமே, தங்கப்பிள்ள ஹாய்.
நம்மம்மா வேற டைமிங் காமெடியாமா ரஸ்க் வாங்கி தருவாங்க.
சாணி போட்டு சாப்பிட்டேன் கொஞ்சம்.
ப்ரோ சூப்பரா இருக்கும். ஒன்னாக அவளை காட்டு, அவளை காட்டு. இந்த நேரம் ஃப்ளவர் மேக்கிங்கு, இப்போ சாணி மேக்கிங்.
லைட்டா டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கசப்பா இருக்கு.
உலகத்திலேயே மல்லிப்பூவை காலில் கட்டினவன் ஒருத்தி தான்.
அத்தை அத்தை சாணியை போட்டுட்டு நீங்க சுண்ணாம்பு தேய்ச்சிருக்கணும்.
இல்ல இல்ல, கரை கட்டிட்டு தான் சாணி வலிப்பாங்க. எப்பவுமே அது தப்பு பண்ணவே கூடாது.
அப்படியா? தெரியாது.
சாணி வலிச்சு கரை கட்டக்கூடாது.
எத்தனை மாமா உனக்கு இருக்கா சமைக்கிறதுக்கு?
டேய், நீ என்னடா பண்ற தூங்காம? ஆ, தூக்கம் வரலையா? சூப்பர்ரா.
வேற என்ன கலர் இருக்கு?
வயலட்டு.
தூங்கலையா?
ஒயில்ல நீங்க என்ன பிளாக் பேந்தருக்கு வாங்கியிருக்கீங்க ஒயிலட்டு?
நடுவில் வச்சிருக்கு பாருங்க பொட்டு.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு எங்களுக்கு தூக்கமும் வரலை. நாளைக்கு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறங்காட்டி தூக்கம் வரல. ஆனால் எல்லாத்துக்குமே தூக்கம் இருந்துச்சு. ஆனால் அந்த தூக்கம் வர மாட்டேங்குது. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் தான் தூங்குனேனே. அந்த 3:30 to 4:30, 4:30 மணிக்கு வந்து எந்திரிச்சு, 2:30 to 3:30 மணி தான் தூங்கினேன். 3:30 மணிக்கு மேலே 4 மணிக்கு குளிக்கணும் அப்படிங்கிறங்காட்டி அதுலேருந்து தூக்கமே வரல. ஏன்னா 5:30 மணிக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்துருவாங்க அப்படின்றதுங்காட்டி நான் தூங்கவே இல்லை. அவங்கெல்லாம் வெளியே போயிருந்தாங்க, எங்கேயோ யார் யாரோ பிக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ரோஹித் இவங்களெல்லாம் பிக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இவங்க. நான் எந்திரிச்சு உட்காந்துட்டு அப்புறம் குளிக்கிறதுக்கு அஸ்வின் வரணும், தலை மட்டும் தேய்ச்சி விடணும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இவங்க வந்து லேட்டு 5 மணி ஆயிடுச்சு.
5 மணிக்கிட்ட
அதுவே லேட் ஆயிடுச்சு. அப்புறம் மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்களாம் வர வரைக்கும் நான் சும்மா உட்காந்துட்டு இருந்தேன். எனக்கு வாமிட்டிங் காலையிலேயே, எனக்கு நேரமா இருந்துச்சா வாமிட், நார்மலாவே வாமிட் வரும்.
நேரமாக
நேரமா இருந்துச்சு வந்து அந்த டேவே வந்து ஸ்பாயில் ஆன மாதிரி காலையில எனக்கு ஒமட்டல் இந்த மாதிரிலாம் அதிகமா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் அவங்களும் காலையில் இதில் பெரிய விஷயம் என்னன்னா அந்த டெக்கரேஷன் தான்.
ஆமா, டெக்கரேஷன்.
அவங்க
ஸோ அவங்க வந்து அந்த திருப்பூர் ஈரோடு சைடு தான் இருப்பாங்க நான் கெஸ் பண்ணேன். ஆனால் கொரியர் ஒன்று வந்துச்சு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்ட்ல முன்னாடியே எங்களுக்கு வந்துருச்சு.
ஸ்டாண்டு மட்டும் கம்பி பின்னாடி ஒரு கம்பி.
டெக்கரேஷன்
அது ஒண்ணும் இல்லை, போ. உன்னை தூக்கிட்டு போட்டு கட்டி போடுறது.
கேட்டேன் அது என்னன்னு. பெரிய காரா இருக்கும் போல.
அதான் நான் அஸ்வின் கார் சைஸ் இல்ல பெரிய கார் மாதிரி இருக்குங்கிறது.
அது கூட வந்து ஒரு கார் மகாடு ஒன்று வந்துருச்சு பெருசு.
சொன்னாங்க சொன்னாங்க மாத்தி
அது வந்து தெரியாம எடுத்துட்டு வந்துட்டோம். அவங்க வந்து எங்களுக்குன்னு நினைச்சு கொடுத்துட்டாங்க. நாங்களும் உள்ள கொண்டே வச்சிட்டோம். பார்த்தா அந்த காருக்கு முன்னாடி வைக்கிறது எது, ஓ ஒருவேளை செட்டப்னு நினைச்சிட்டாங்க எங்க வீட்டுல. ஓ கார் மாதிரி செட்டப் பண்ணுவாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா வந்து கொரியர் வேற ஒரு கொரியர் வந்து எங்க வீட்டுக்கு வந்துருச்சு.
வேற ஒருத்தரோட கொரியரை மாத்தி கொடுத்துட்டு போயிட்டாங்க போல.
அப்புறம் வந்து அந்த இதெல்லாம் ஃபர்ஸ்டே வந்துருச்சு. அவங்க வந்து மார்னிங் 6 o'clock இந்த மாதிரி வந்துட்டாங்க. டெக்காரும் வந்துட்டாங்க. காலையில கரெக்டா 6 மணிக்கு வந்துட்டாங்க அவங்களும். எங்களுக்கு திருவண்ணாமலைன்னவும் எனக்கு செம ஷாக்கு. நான் சிஸ்டர்கிட்ட கேட்டேன், ஏன் சிஸ்டர் சொல்லவே இல்லை, திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கீங்க அப்படி இப்படின்னு நானும் அவங்கள்ட்ட மெசேஜில் பண்ணேன். அஸ்வினும் வந்து கேட்டாங்க.
ஆமாம், நானும் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைனா பரவாயில்ல, உங்களுக்காக வருவேன் அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. டெக்கரேஷன் அதுக்கப்புறம் ரெடி பண்ண ஆரம்பித்தாங்க.
ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
எங்களுக்கு
எனக்கு என்னன்னா சரியான சங்கடம். ஏன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்க, நான் வந்து மேக்கப் பண்ண உள்ள போய் தான் ஆகணும் அப்படிங்கிறப்போ நான் ஃபுல்லாகவே அங்கேவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன்.
இவ்வளோ தூரத்தில்
ஏன்னா உட்கார்ந்த இடத்துல எனக்கு தான் மேக்கப் பண்ண போறாங்க. நான் அப்பவும் சொன்னேன், மேக்கப் மட்டும் லைட்டாக பண்ணுங்க, நான் வெளியே ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட பேசிட்டு வந்துடுறேன் பேசிட்டு வந்துடுறேன்னு கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் மேக்கப் முடிச்சுதான் அவங்கள்ட்ட வந்து பேச முடிஞ்சுச்சு. நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிட்டேன். ஏன்னா அவங்கள வந்து கவனிக்க முடியல. இருந்தாலும் இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. இருந்தாலும் நான் தான் பேசிட்டு இருந்தேன். ஸோ என்னால் வந்து அவங்கள்ட்ட பேச முடியலன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அது இல்லாமல் டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
அதெல்லாம் வந்து நீங்கள் பிளாக் இதில் இறக்கிடுவோம். வளகாப்பு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், பேக்ரவுண்டு சூப்பராக இருந்துச்சு.
வளகாப்பு வீடியோல
எல்லாமே நல்லா இருந்துச்சு. மேக்கப்பும் நல்லா பண்ணியிருந்தாங்க, இதுவும் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஆமா, எங்களுக்கு எல்லாமே நல்லபடியா அமைஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்து நீங்க ஃபுல்லாவே பார்த்துருப்பீங்க. இதுல வந்து நிறைய அப்படி சொல்றது நிறைய விஷயத்த நாங்க கட் பண்ணிட்டோம். ஸோ எல்லாத்தையுமே சொல்ல முடியாதுல்ல, நிறைய விஷயத்த நாங்கள் கட் பண்ணி கட் பண்ணி தூக்கிட்டோம். ரொம்ப லென்த்தாக போகும், எல்லாத்தையும் சொன்னால் நாங்கள் ரொம்ப லென்த்தாக போகும். முக்கியமான விஷயத்த மட்டும் இதுக்குள்ள ஆட் பண்ணியிருக்கோம்.
இதுக்கு நடுவில் மாலை வேற, அது 6 மணிக்கு வரும்னு சொல்லிட்டு மாலைக்கு தனியாக திரும்ப இங்கேருந்து புஷ்பா தேட்டர் போய் மாலை வாங்கிட்டு வந்தேன்.
மாலை
அதெல்லாம் நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு, அது எல்லாத்தையுமே சொல்ல முடியாதான்.
ஸோ அடுத்த வீடியோவில் வந்து இந்த வளகாப்பு எப்படி நடந்துச்சு, என்னென்ன முறை, என்னென்ன இதெல்லாம் பண்ணோம், நம்ம வளகாப்பு யார் யார்.
அது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக கிளியராக உட்காந்து பேசி நாளைக்கு மார்னிங் அப்லோட் முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு மார்னிங் அப்லோட் பண்ணிடுவோம். இன்றைக்கே நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கணும், ஆனால் எங்களால் முடியல. ஏன்னா இந்த விளாகே போடாமல் இருக்கும். நீ வளகாப்பு விளாக ரெண்டுத்தையும் வச்சு எங்களால் எடிட் பண்ண முடியாது. அதனால ஃபர்ஸ்ட் இதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இதை எடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும் உங்களுக்கு.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
பாய்.
பாய்.